ගරු dayasirijayasekara මන්ත්‍රීතුමා විනාඩි පහළොවක් කාලයක් ඔබතුමා.
ගරු මූල
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். dayasirijayasekara, பாராளுமன்ற உறுப்பினர் dayasirijayasekara நேற்று முன்தினம் பாராளுமன்றத்தில் சில விடயங்களை முன்மொழிஞ்சிருக்கிறார். அதில் அவர் குறிப்பாக இந்த ரோஹண விஜயவீர தொடர்பான விமர்சனங்களை முன்வைச்சிருக்கிறார். அதே நேரத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் மேலே ஒரு நல்ல வகையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். என்ன விடயம் தொடர்பாக அவர் பேசினார்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோஹண விஜயவீரவை நீங்கள் வீரன் என்று சொல்கின்றார். ஜேவிபி, அதாவது என்பிபி தேசிய மக்கள் சக்தியை நோக்கி சொல்கின்றார். நீங்கள் ரோஹண விஜயவீரவை வீரன் என்று சொல்கின்றீர்கள். அதே நேரத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை என்னென்னு சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்கள் ரோஹண விஜயவீரவை வீரன் என்று சொல்கின்றீர்கள், ஆனால் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை துரோகி என்று சொல்கின்றீர்கள். ஆனால் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவரோ அல்ல விடுதலை புலிகள் அமைப்பினரோ எந்த ஒரு நூலகங்களையும் தீக்கிரையாக்கவில்லை. அவர்கள் பாடசாலைகள் அமைத்தார்கள், பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சிக்கு உதவினார்கள், அவர்களோட கட்டுமானத்தையே உருவாக்கி இருக்கின்றார்கள். ஆனால் இப்படி ரோஹண விஜயவீர அல்லது ஜேவிபியினர் செய்யவில்லை. ஜேவிபியினர் தீக்கிரையாக்குவதையே தங்கள் கொள்கையாக கொண்டு சென்றிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இவர்கள், அதாவது வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உண்மையிலேயே இப்படியான விடயங்களை செய்யாதால ரோஹண விஜயவீரை விட அவர் மேலானவர் என்ற பொருள்பட அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இவர் இந்த விடயப்பிறப்பில் பேசுகின்ற பொழுது, அதாவது வந்து இந்த ஒப்பீட்டு நோக்கில் இருவர் பற்றியும் பேசுகின்ற பொழுது அதில் பல விடயங்களை எடுத்து எம்புறார். அதில் குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டுக்கு பின் ஆட்சிக்கு வந்த அனைத்து அரசாங்கங்களுக்கும் மக்கள் விடுதலை முன்னணி ஒத்துழைப்பு வழங்கியது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அரச தரப்பினர் சித்திரவதைக்காரர் என்று குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அவருடன் இணைந்த அரசாங்கத்தை உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணி பட்லந்த விவகாரம் மற்றும் விஜயவீர படுகொலை பற்றி பேசவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா ஊடகத்துக்கு பட்லந்த விவகாரத்தை குறிப்பிடாமல் இருந்திருந்தால் இன்று இந்த விடயத்தை எவரும் பேசியிருக்க மாட்டார்கள். விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை துரோகி என்கின்றார்கள். அதே நேரத்தில் ரோஹண விஜயவீரவை வீரன் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆக இப்படியான விடயப்பிறப்பில் பேசிக் கொண்டிருக்கின்ற இவர்கள் முன்னே காலகட்டங்களில் ஏன் பட்லந்த விவகாரம் தொடர்பாக பேசவில்லை?
முன்னைய காலத்தில் இவர்கள் செய்ததை மறந்துட்டு இப்போ இவர்கள் இது தொடர்பாக பேசி கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் நாங்கள் இந்த பட்லந்தி விவகாரம் தொடர்பாக பேசுகின்ற பொழுதுதான், பாராளுமன்றத்தில் பட்லந்தி விவகாரம் தொடர்பாக விடயப்பிறப்பு தொடர்பான பேசுகின்ற பொழுதுதான் அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார். குறிப்பாக இதில் இரண்டு விடயங்களை நாங்கள் பார்க்கணும். நாங்கள் பொதுவாக இது ஒரு விமர்சன நோக்கத்தில் பார்த்தா இன்று இந்த அரசியல் நோக்கத்துக்காக விடுதலை புலிகளுடைய தலைவரையோ அல்லது விடுதலை புலிகள் அமைப்பினரையோ சிங்கள தரப்பினர் கொஞ்சம் இழுத்து பேசுகின்றார்களோ, அதாவது முன்னைய காலத்தில் விமர்சனம் செய்து கொண்டிருந்தவர்கள் இன்றைய காலகட்டத்தில் வந்து அவருக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடு அல்லது விமர்சன ரீதியாக ஒரு சாதகமான விமர்சனத்தை முன்வைக்கின்றார்களோ என்கின்ற கேள்வி எழுதுகின்றது. அப்போ இது ஒரு அரசியலாக அரசியலுக்காகத்தான் இவர்கள் இதை பயன்படுத்துகின்றார்கள் என்கின்ற முடிவுக்கு வந்தாலும் கூட இந்த ஆளும் கட்சியில் இருக்கிற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட இப்போ விடுதலை புலிகள் அமைப்புடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை தங்களுடைய பேச்சில் எடுத்து பேசுகின்றார்கள். குறிப்பாக அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் கூட அண்மையில் பாராளுமன்றத்தில் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய விடயத்தை பற்றி பேசியிருந்தார். அதை பேசுகின்ற பொழுது உடனடியாக சாணக்கியனிலிருந்து ஒரு நக்கல் ஒன்றை செய்திருந்தார், ஒரு நகைச்சுவை பாணியில் காய்ச்சிருந்தார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அரசியலுக்காக இப்போ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பெயரை பயன்படுத்த ஆரம்பித்திருக்கின்றீர்கள், இது உண்மையிலேயே இப்பயாவது நீங்கள் அவருடைய பெயரை பயன்படுத்துகின்றீர்களே என்ற விடயப்பிறப்பில் அவர் பேசியிருந்தார். ஆக இப்படியாக இந்த சிங்கள தரப்பிலையும் இப்போ இவர்களுடைய பெயர்கள் எடுத்து எம்பப்படுகின்றன. அது உண்மையிலேயே இந்த உள்ளூராட்சி தேர்தல் வருகின்றதற்காக அதற்குரிய காரணமாக இருந்தாலும் கூட ஏதோ ஒரு வகையில் இது ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது என்பது வந்து நல்ல விடயம்தான் என்று புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்களும் அது மட்டும் இல்லாமல் தமிழ் பரப்பில் இயங்குகிற அரசியல் கட்சிகளில் இருக்கிறவங்களும் சிவில் அமைப்பில் இருக்கிறவர்களும் தங்களுடைய தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே இதுவே கிட்டத்தட்ட ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான விடயமாகும் என்ற விடயப்பிறப்பிலையும் பேசப்படுகின்றது. ஆகவே இந்த இதில் dayasirijayasekara அவர்கள் பேசுகின்ற பொழுதும் கூட இந்த உட்கட்டமைப்பு வசதிகளை முன்னேற்றினார்கள் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். பாடசாலைகள் அமைத்திருந்தார்கள், பல்கலைக்கழகங்களை அவர்கள் தீக்கிரையாக்கவில்லை. ஆகவே இப்படியாக இந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்கின்ற விடய விடயத்தில் அவர் பேசுகின்ற பொழுது இந்த ஏற்கனவே இந்த முன்னோக்கி சிந்தித்தல் என்கின்ற விடயத்தையும் அவர் இதில் உள்ளடக்கி இருக்கின்றார். ஆகவே இந்த போராட்டம் என்றால் ஆயுதம் ஏந்திய போராட்டங்கள் பலர் செஞ்சிருக்கின்றார்கள். அந்த வகையில் அதிலேயும் இந்த சில நுட்பமான அல்லது மக்களுக்கு பயனுள்ள விதத்தில் சில ஆயுத போராட்டங்கள் நடந்திருக்கின்றது என்கின்ற பொருள்படத்தான் அவர் பேசியிருந்தார். இந்த அவர் முழுமையாக ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட அதில் இருக்கிற சில நல்ல விடயங்களை அவர் எடுத்து எம்பினது வந்து சிங்கள அதாவது சிங்கள மக்கள் மத்தியிலே இந்த கருத்து போய் சேருகின்ற பொழுது ஒரு சரியான விதத்தில் போய் சேரும் என்கின்ற பொருள்படத்தான் நாங்கள் இதை எடுக்க வேண்டும். ஆக இந்த கருத்து தொடர்பாக, அதாவது dayasirijayasekara அவர்கள் இப்படி கூறியிருப்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை கருத்து பட்டியலில் தெரிவிக்கலாம். தொடர்ந்துமே எங்களோட இணைந்திருங்கோ, உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டே இருங்கோ, உங்களுடைய விமர்சனங்களை என்னென்றாலும் தெரிவித்துக் கொண்டே இருக்கலாம். அது தொடர்பான நாங்கள் எங்களுடைய துலங்கல்களையும் காட்டிக்கொண்டிருப்போம். சரியா? தொடர்ந்தும் Muspaththi சேனலுடன் இணைந்திருங்கோ. நன்றி, வணக்கம்.